வணக்கம் நண்பர்களே, உங்கள் வாசுதேவ் கண்ணன் பேசுகிறேன். இன்றைக்கி நம்ம மலர் மருத்துவம் ஜோதிடம்ல வந்து 5ஆம் தேதியில் பிறந்தவர்களை பற்றி நம்ம பேசலாம். 5ஆம் தேதியில் பிறந்தவர்கள் வந்து புதனுடைய ஆதிக்கம் வந்து அவர்களுக்கு அதிகமாக இருக்கும். ராசியின் அடிப்படையில் பார்த்தீங்கன்னா இந்த பக்கம், அதாவது ஒரு கட்டம் போட்டிங்கன்னா கார்னர் மேலே பார்த்தீங்கன்னா மிதுனம் ராசி, அதுக்கு கீழே ஸ்ட்ரெயிட்டாக பார்த்தீங்கன்னா பேனா ஓடி, அது கீழே ஸ்ட்ரெயிட்டாக பார்த்தீங்கன்னா கன்னி ராசி. இவங்க வந்து புதனுடைய வீடு. மேக்ஸிமம் வந்து 5ஆம் தேதியில் பிறந்தவர்கள் வந்து புதனுடைய ஆதிக்கமில் வருவாங்க. அறிவு அதிகமாக இருக்கும். ஒருவேளை அந்த அறிவு வந்து அதிகம்தான் உண்மையாலுமே. 5ஆம் தேதி புதனுடைய ஆதிக்கமில் வரவங்க எல்லாமே வந்து தொழில்நுட்பம், நுண்ணறிவு அதிகமாக இருக்கக்கூடியவர்கள். பென் அண்ட் பேப்பர் எழுது சம்மந்தப்பட்ட விஷயங்களில் வந்து நம்பர் 1ஆக இருப்பாங்க. அறிவு திறன் வந்து அதிகமாக இருக்கும். ஆனால் அது எங்கன்னா போய்ட்டு அந்த புதன் நீச்சம் ஆயிடுச்சுன்னா கஷ்டப்படுவாங்க. யார் சொன்னாலும் அவங்க பேச்சை தட்டாமல் எல்லா வேலையும் செய்வாங்க. சாரி, அதனால் இவங்களுக்கு எடுத்துக்கொள்ள அறிவு அதிகமாக, அறிவு சம்மந்தப்பட்ட விஷயமா இருக்கிறதுனால செராட்டோ என்ற மலர் மருந்து இவங்க எடுத்துக்கலாம். ஒருவேளை புதன் எங்கேயும் போய் நீச்சம் ஆகாமல், ஒருவேளை நீச்சம் ஆயிடுச்சுன்னா நம்ம தடுக்க முடியாது இல்லையா, நீச்சம் ஆயிடுச்சுன்னா அதனால் சென்டாரி எடுத்துக்கலாம். செராட்டோ, சென்டாரி யார் சொன்னாலும் மறுத்து பேசாமல் தன்னுடைய அறிவை நிரூபிக்க அவர்கள் எல்லா வேலையும் செய்வாங்க. அதனால் தன்னை அறியாமல் ஒரு உடல் அசதி வந்து இருக்கும். அதனால் ஆலிவ் எடுத்துக்கலாம். அதனால் ஜாதகத்தில் பொதுவாகவே பார்த்தீங்கன்னா இந்த கட்டம் கார்னர் 4 கார்னர் இருக்குது. அதில் வந்து சரம், சிரம், உபயம் சொல்லுவாங்க. 4 கார்னர்லாம் 4 கார்னர் எல்லாமே உபய ராசிக்காரராக வருவாங்க. உபயம்னா மற்றவங்களுக்கு வந்து வேலை செய்யக்கூடிய, அப்போ டபுள் மைண்ட் கட்டாயமாக இருப்போம். அந்த டபுள் மைண்டு அப்படின்னு வந்துட்டாலே கிளராந்தஸ். இப்போ 5ஆம் தேதி பிறந்தவர்கள் கொடுக்கக்கூடிய மலர் தீர்வுகள் என்னென்னு பார்த்தீங்கன்னா செராட்டோ, சென்டாரி, ஆலிவ், கிளராந்தஸ் இந்த நாளும் எடுத்துக்கிட்டிங்கன்னா தினந்தோறும் ஒரு வேலை ஒரு முறை எடுத்துக்கிட்டு நல்ல வாழ்க்கையை முன்னேற வழியை பாருங்கள். மீண்டும் ஒரு நல்ல பதிவில் நான் உங்களை சந்திக்கின்றேன். உங்கள் வாசுதேவ கண்ணன்.